Om Sairam. என் அன்பு குழந்தையே, வா, வந்து என்னென்று கேள் என் மகளே. கண்கலங்கி படுத்திருக்கும் என்னை பார்க்க வரமாட்டாயா? என்னிடம் நிறைவேற்ற இயலாத கோரிக்கைகள் என்று எதுவுமே இல்லை. என் செல்லப்பிள்ளையே, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். உன்னை என் இருதயத்தில் சுமந்து அரவணைத்து காப்பேன். உன் சாயப்பா நான் இருக்க கலங்க கலக்கம் ஏன் உனக்கு? ஆக வேண்டியது அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் அல்லவா? உன் சுமையை என் நெஞ்சில் தாங்குவேன். இது இனி எதுவும் உன்னை துன்புறுத்தப் போவதில்லை. ஆம் மகளே, கூடிய விரைவில் நீ ஆனந்தமாக வாழப்போகிறாய். உன் கனவு நனவாகும். உன் இல்லம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன். இன்று உனக்கான நாள். ஆம் செல்லமே, எனது உதவி உனக்கு கிடைக்கப் போகிறது. நிச்சயமாக என் மகளை நான் கீழே விழவிடவே மாட்டேன். உன் காரியம் கைகூடப் போகிறது என் செல்லப்பிள்ளையே. கஷ்டங்கள் நிரந்தரம் என நம்பிவிடாதே. நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதே. கொடியாய் உயர்ந்து நிற்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் சந்தோஷம்தான். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எவர் என்னை மனதார நினைக்கின்றாரோ அவருக்கு எப்போதும் துன்பமே நேராது. இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம் ஏராளம். வாழ்க்கையில் உனக்கு பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. ஆம் செல்லமே, ஆம் மகளே, உனக்கான பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்து கொண்டிருக்கிறேன். நீ நல்லதே செய், நல்லதே நினை, நிச்சயம் உனக்கானது நல்லது நடக்கும். யாருக்கும் கெட்டது நினைக்காதே. உன்னை வாழ்க்கையில் உயர்ந்து ஏற்றிவிடும் நாள் வந்துவிட்டது. ஏதும் இல்லாத போது தன்னம்பிக்கையோடு இரு. எல்லாம் இருக்கும்போது தன்னடக்கத்துடன் இரு. உன் பின்னால் இருக்கும் எல்லோருக்கும் உன்னை பிடிக்கும் என்று மட்டும் நினைக்காதே. அதில் எத்தனை பேர் உன் முதுகில் குத்தப் போகிறார்கள் என்று உனக்கு தெரியாது. எப்போதும் சற்று விழிப்புடன் இரு. நம்மை பற்றி யார் என்ன நினைத்தால் நமக்கென்ன? நம்மை பற்றி நாம் அறியாததையா அவர்கள் அறிந்துவிடப் போகிறார்கள்? நம்மை பற்றி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பார்வை உண்டு. எனவே பிறரிடம் நம் பிம்பத்தை அழகாக காட்ட மட்டும் நினைக்காதே. எப்பொழுதும் நீ நீயாகவே இரு என் செல்லமே. உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு நல்லது செய்தவர்களை ஒருபோதும் மறந்து விடாதே. அதே சமயத்தில் துரோகம் செய்தவனை ஒருபோதும் மன்னிக்காதே.
என் செல்ல பிள்ளையே, போராட்டம் இல்லாத வாழ்வில் வெற்றி என்பது நிச்சயமில்லை. நீ எதையும் தேடி போகாதே. உனக்கு தகுதி இருந்தால் நிச்சயம் அது உன்னை தேடி வரும். நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக இந்த சாயப்பா இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். நம்பிக்கையுடன் தான் இருக்கிறாய். உனக்காக வாழ்கின்றேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கின்றேன் என்று ஒருவரை சொல்லவை, அதுவே உன் சிறப்பு. உனக்கு ஏதாவது உன்னை பற்றி விமர்சனம் வந்து கொண்டுதான் இருக்கும். உன்னை பற்றி அதை கண்டுகொள்ளாதே. அப்படி விமர்சனம் செய்பவர்கள் அவர்கள் என்ன தப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியாதல்லவா? அவர்கள் எல்லாம் மூடர்கள். சரியது தவறு எது என்று நம் நிலையை புரிய வைப்பதை விட அவர்களிடம் இருந்து விலகி நின்று கடந்து செல்வதுதான் சிறந்த வழி. எதை தேடினாலும் பொறுமையாக தேடு. எதை தேடினாலும் பொறுமையாக தேடு என் மகளே, பொறாமையாக தேடாதே. ஆகவே உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது. கடவுள் கைவிட்டு விட்டதாக கவி கவலையே படாதே. கடைசியில் துரோகிகளை காட்டிக் கொடுப்பதே கடவுள்தான் என்பதை மறந்து விடாதே. மனச்சுமையை இறக்கி வைக்க கற்றுக்கொள். உன் மனதை குடைவது எதுவானாலும் அதை உடனுக்குடன் பேசி வெளியேற்றிவிடு. இல்லை என்றால் அது உன் ஆழ் மனதில் தேங்கி உன்னை அதற்குள் மூழ்கடித்து விடும். என் மகளே, உன்னை அதிகமாக கைய காயப்படுத்தியவர் முன்பு கலங்காமல் புன்னகைக்க கற்றுக்கொள். அதுவே அவர்களை கலங்கடிக்க நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனையாகும். இந்த சாயப்பா இறுதி வரை உன்னுடன் தான் இருப்பேன் என்றவர்கள் பாதியுடன் விட்டு சென்றபோது அவர்களை பற்றி நீ நினைக்க வேண்டாம். இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் செல்லப்பிள்ளையே, ஏன் பயந்து கொண்டிருக்கிறாய்? தைரியமாக இரு. என்னை விரும்பி என்னையே நம்பியிருக்கும் என் செல்ல பிள்ளையே, நீ உன்னை எப்போதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டேதான் இருக்கும். நீ என் சோதனைகளை வென்று விட்டாய். அதனால் நீ கேட்ட வரத்தை நிச்சயமாக தரப்போகிறேன். மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள். உனக்கு அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும். இங்கு ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ போரிடுவதோ எல்லாம் வேண்டாத செயல் இந்த உலகத்தில். அமைதியாக காத்திருந்தால் உன் தேவை அறிந்து அனைத்தும் தரப்படும். அப்படி தரப்படாவிட்டால் அது உனக்கு தேவையில்லை என்றுதான் அர்த்தம். அதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் விரைவில் தீர்வு கிடைக்கப் போகிறது உனக்கு. ஆயிரம் புத்தகங்களால் கற்றுக் கொடுக்க முடியாத பாடத்தை ஒரு அவமானம் கற்றுக் கொடுக்கிறது உனக்கு.
தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். அடுத்தவன் பாதையை மட்டும் ஒருபோதும் பின்பற்றாதே. அது ஏனென்றால் அது அவனுடைய பாதை. உன்னுடைய பாதையை நீ கண்டுபிடி. விடியும் வரை தெரிவதில்லை காண்பது கனவு என்று. அதுபோலத்தான் வாழ்க்கை, விடியும் வரை தெரிவதில்லை வாழ்வது எப்படி என்று. பேராசை பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்குகிறது. புன்னகை தொடங்கும் இடத்தில் வாழ்க்கை தொடர்கிறது. அதேபோல் அன்பும் இருக்கும் இடத்தில் அனைத்தும் கிடைக்கிறது. என் செல்லமே, துன்பங்களே வாழ்க்கையாகிவிட்டது என்று சோர்ந்து போகாதே. உன் கர்மாவை முறியடித்து நீ வெற்றி பெறும் நேரம் நெருங்கிவிட்டது. மகிழ்ச்சியோடு இரு. நீ இப்போது வாழ்வெல்லாம் வாழ்க்கையெல்லாம் அன்போடு பேசி பண்போடு பழகி நேர்மையுடன் நடந்து உண்மையுடன் உழைத்து வாழ்வதுதான் வாழ்க்கை. ஆகவே என் மகளே, உனக்கு என்னுடைய துணை எப்போதும் உண்டு. எனவே உன் மனதை காயப்படுத்தும் எல்லா நினைவுகளையும் அடியோடு புதைத்து விடு. அதுதான் உன்னை மூழ்கடிக்கிறது. நிச்சயம் உன்னை அதிலிருந்து விரைவில் கண்டிப்பாக வெளியே கொண்டு வருவேன். எப்படி உன் அழுகையை நான் பொறுத்து கொண்டிருப்பேன்? வாழ்க்கையில் தற்போது என்ன நடக்கின்றதோ அதை மனதார ஏற்றுக்கொள். கடந்த காலத்தில் நடந்த மோசமான நிகழ்வுகளை மனதிலிருந்து முழுவதுமாக அழித்து விடு. நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது என்ற நம்பிக்கையுடன் சந்தோஷமாக வாழு என் செல்லமே. அப்போதுதான் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். என்னுடன் வந்து நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? கண்கலங்கி என் படுத்திருக்கும் என்னை பார்க்க வரமாட்டாயே என்று சொன்னேன். என் செல்ல பிள்ளை என்னை பார்க்க வந்து விட்டாய். ஆகையால் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும் என் செல்லமே. உன் கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு காலம் வந்துவிட்டது. இனிதாக இரு, புன்னகையோடு இரு, நம்பிக்கையோடு இரு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.